வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு ரிஷி பண்டம் ராத்திரி தங்காது என்ற தலைப்பில் சிந்தனை செய்ய இருக்கின்ற நண்பர்களே, அதாவது இந்த தலைப்போட அர்த்தம் என்னன்னா, ஒரு மகான் எண்ணிய எண்ணம் அது செயலுக்கு வர ஒரு நாள் கூட ஆகாதாம், அன்றே முடிந்துவிடும் என்ற கருத்துக்காக அப்படி சொல்கிறார்கள். ரிஷி பண்டம் ராத்திரி தங்காது என்று. ஏனென்றால் அவர்களது எண்ணம் உடனே நடக்கிறது என்றால் தேக்கம் இல்லை, முன்னே எண்ணிய எண்ணம் பாக்கி இல்லை. அவர்கள் எதை நினைக்கிறார்கள்? எது நடந்தால் நல்லதோ அதை மாத்திரம்தான் நினைப்பார்கள். எது தேவையோ அது வரைக்கும் தான் நினைப்பார்கள். ஆகையால் மகான்கள் நினைப்பதெல்லாம் நடக்கும். எண்ணம் எண்ணுகிறார்கள், அந்த எண்ணத்துக்குரிய செயல் அப்போதே முடிகிறது என்றால் அதற்கு முன் அவரது உள்ளத்தில் எந்த தேக்கமும் இல்லை என்பதே ரிஷி பண்டம் ராத்திரி தங்காது என்று சொன்னார்கள். இப்போ சாதாரண மனிதர்கள் நினைப்பது ஏன் நடக்காமல் பல வகையில் இடிபடுகிறது என்று பார்க்கிற போது நாம என்ன செய்கிறோம்? செய்வதை சரியாக செய்கிறோமா என்று நாம் நினைப்பது இல்லை. ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறாங்க அல்லது 4 பேர் இருக்கிறாங்க. அப்பா, அம்மா, மனைவி, பிள்ளை, குழந்தை என்று. அப்பா இந்த மாதிரி நடந்து கொள்ளணும்னு மகன் நினைப்பான். கணவனோ என்னுடைய மனைவி இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பார். அருந்ததி போல அப்படியே சொன்ன சொல்ல போல நடக்கணும் அப்படின்னு நினைப்பார். என் மகன் இப்படி நடக்கணும் என்று இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒரு பின்னல் வலையை போட்டு போட்டு ஒவ்வொருவருக்கும் தான் ஒரு குல்லாயை தைத்து வைத்து கொண்டு எல்லோருக்கும் அதை போட்டு விட்டு தான் அதுதான் நடக்கணும், அப்படித்தான் நடக்கணும்னு என்று எதிர்பார்க்குறாங்க. இந்த எதிர்பார்ப்பு தான் பல்வேறு வகையில் ஏமாற்றத்திற்கு காரணமாக இருக்குது.
ஒவ்வொருவரும் பிறந்திருக்கிறாங்க, வளர்ந்திருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க செய்கின்ற வினைக்கு தகுந்தபடி தான், தேவைக்கு தகுந்தபடி தான், செயலுக்கும் தகுந்தபடி தான், வயதுக்கும் தகுந்தபடி தான் ஒவ்வொருவருக்கும் விருப்பங்கள் இருக்குது. அந்தந்த விருப்பத்துக்கு தகுந்தபடி தான் எண்ணத்தை வகுத்து கொண்டு செயலாற்ற தயாராக இருக்கிற போது நீ இன்னொரு குல்லாயை போட்டுக்கொண்டு இதற்குள்ளாகத்தான் அடங்க வேண்டும் என்றால் எப்படி முடியும்? இடிக்கும். எப்போதும் ஏமாற்றம், எப்போதும் பிணக்குகள், எப்போதும் தோல்விகள், எப்போதும் மன இறுக்கம், டிப்ரெஷன் உண்டாகுது. ஒவ்வொரு ஜீவனுக்கும் வாழும் உரிமை இருக்குதுங்க, தேவையும் இருக்குது, அறிவும் இருக்குது, திறமை இருக்குது, செயலாற்றும் பண்பும் இருக்குது, பொறுப்பு இருக்குது. அவங்க செய்ய வேண்டியதைத்தான் செய்கிறாங்க. வாழ்க்கையில் அனுபவம் இருக்குது, அதற்கேற்றபடி தான் செயல் செய்கிறாங்க. என்னால் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்? அவர்கள் நல்ல மாதிரியாகவே செய்வார்கள். உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைந்து போகும். எதிர்பார்ப்பு குறைந்து விடும்போது நீ என்ன அவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம் செய்கிற போது லாபம்தான் என்று அருள் தந்தை சொல்றாங்க. எடுத்ததெல்லாம் வெற்றியாகத்தான் இருக்குமே தவிர உனக்கு என்ன வேண்டுமோ அதை மாத்திரம் செய்து கொள். நீ மற்றவர்களுக்கு என்ன மாதிரியாக உதவ முடியுமோ அதற்கு மனதை விரித்து கொண்டு தயாராக இருந்தால் உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் அருள் தந்தை அவர்களும் அவரோட கடமையை சிறப்பாக செய்தார்கள். அதனால் அவருக்கு என்ன தேவையோ அது கிடைத்தது. உலக நன்மையை கருதி பல நல்ல உள்ளங்கள் அவருக்கு உதவி செய்தன. எந்த எண்ணமும் எந்த செயலும் எந்த அனுபவமும் உயிர் சக்தியில பதிகிற மாதிரி அந்த பதிவு வெளியேறின உடனே பிரபஞ்சம் முழுவதும் கலந்துதான் நிற்கும். இதுவரைக்கும் மனிதன் தோன்றியது மாத்திரமல்ல, சாதாரண அணு தோன்றியதிலிருந்து பிரபஞ்சமாகி உலகமாகி அதில் உயிர்கள் தோன்றி இன்று வரை வந்த பரிணாம சரித்திரம் அத்தனையும் அந்த பரமாணு என்ற உயிரில் தான் அடங்கியிருக்கு. அந்த உயிர் துகள்களிலிருந்து வரக்கூடிய அலையில அவ்வளவும் வெளியேறி கொண்டு தான் இருக்குது. அந்த அலை பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்குது. இதைத்தான் வான்காந்த அறிவு, காஸ்மிக் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் இல்லாத அறிவு நமக்கும் இல்லை, வேறு எதற்குமே இல்லை. இப்போது வளர வளர இந்த வளர்ச்சிக்கு தகுந்தபடி, நோக்கத்துக்கு தகுந்தபடி அங்கிருந்து தான் சப்ளை ஆகும். இந்த நிலை மனிதனுக்கு கட்டுப்படும். சாதாரணமாக மனிதனுடைய விருப்பத்திற்கு கட்டுப்படும் என்றாலும் நான் இறைநிலையை அடைய வேண்டும் என்று தன்னை இப்படித்தான் ஆக்கி கொள்ளணும் என்று ஒரு முடிவெடுக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்க. இதே அறிவு தானே எங்குமே எல்லா பொருள்களிலும் இருக்குது. அதனால ஃப்ராக்ஷன் டிமாண்ட்ஸ் டோட்டாலிட்டி சப்ளை, இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க சுவாமிஜி. ஃப்ராக்ஷன் என்றால் ஒரு பகுதி, பகுதிக்கு தேவைப்படுகிறது. ஒரு பகுதி பகுதிக்கு தேவைப்படுகிறது. முழுமை அதை வழங்கித்தானே ஆக வேண்டும். ஏனென்றால் முழுமையில் அது இருக்குது. அதனால எந்த மனிதன் எதை விரும்பினாலும் அவனுக்கு வேண்டியதை அளிக்கத்தான் வேண்டும். 10 வருடமாக ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், அது முடியவே இல்லை என்று ஒருவன் கேட்கிறான். ஆனால் அவன் 10 வருடத்திற்குள்ளாக நினைத்தது என்ன? அதற்கு முன் அவன் உலகுக்கு வந்து 40 வருடமாகிவிட்டது. அந்த 40 வருடமும் என்னென்ன நினைத்தாரோ அவையெல்லாம் முடிந்த பிறகுதானே பின்னால் நினைத்தது செயலுக்கு வரும். அதாவது எண்ணத்தின் ஆற்றலை குறிப்பிட்ட ஒரு கதையை சொல்லுவாங்க. அதாவது எண்ணத்தோட சக்தியை குறிப்பிடுறதுக்கு ஒரு கதையை சொன்னாங்களாம். ஒரு மகானிடம் ஒரு சாதாரண மனிதன் போகிறானா. என்னப்பா வேண்டும்? எனக்கு இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னானா. சரி, ரொம்ப நல்ல எண்ணம், நல்ல ஆசை, நான் அடைய முடியுமா அப்படின்னு கேட்டானா. ஓ, எல்லாருமே அதற்கு தகுதியுடையவங்க தான், எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னானா அவன். இறைவனுக்கும் எனக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கிறது என்று தெரியும் அல்லவா? நன்றாக தெரியும் நானா. எப்படி இறைவனை அடைய வேண்டும் என்று சொல்லுங்க. சரி, ஒரு தாளையும் பென்சிலையும் எடுத்துக்கொண்டு வா, என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த ஆசையெல்லாம் எழுது. பெரிய அளவிலான ஆசைகள் 30 எழுதினாராம். இவ்வளவுதான் உனக்கும் கடவுளுக்கும் உள்ள தூரம். அந்த ஆசைகளை முடித்து கொண்டாதான் நீதான் கடவுள், நீதான் கடவுளுக்கிட்டே இருப்பாய். இதை முடிக்க எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு அவன் கேட்டானா அந்த மகான் கிட்ட. நீ தானே நினைச்ச, நீ வேண்டியதை அவன் கொடுத்தான், அதற்கு வேண்டிய காலமும் இருக்குது, அதை முடித்து கொண்டுதானே இறைவன் கிட்ட போக வேண்டும். நீ முன்னே கேட்டதை கொடுத்து விட்டு தான் பிறகு கேட்டதை அடுத்து கொடுப்பான். அதே போலதான் நாம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ஆனால் மனதின் வேலை என்ன? ஒரு நிமிடத்தில் 9 கருத்துக்களை கூட எண்ண முடியும். அதை உடலால் முடிப்பதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு வருடம் கூட ஆகலாம், 2 வருடம் கூட ஆகலாம். இந்த மாதிரி மனதின் வேலை போகிற போக்கில் ஆசைகளை விருத்தி செய்து கொண்டே இருக்கும். ஆனால் முடிக்க முடியாம போனா அந்த பதிவுகளை எல்லாம் தாங்கி ஒரு ஆசை மூட்டையாகத்தான் ஆக்கிக் கொள்கிறோமே தவிர அதை அறுத்து எறிவதில்லை. இதை காலி பண்ணாதான் இறைநிலையோட நாம கலக்க முடியும். அதனால நாம ஞானியர் சொற்படி எண்ணம் சொல் செயலில் ஒன்றுக்கொன்று நன்மை தரக்கூடிய அளவில் எண்ணத்தை திட்டமிட்டு செயலுக்கு கொண்டு வரணும்.
நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை முன்கூட்டியே மனதில் அசை போட்டு பழக வேண்டும். அப்பொழுதுதான் உயிர் சக்தி நமக்கு இசைவாக இருந்து நாம் நினைக்கிற காரியங்களை நடப்பதற்கு ஒரு வலுவை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.